இப்போ ஒரு வன்னியர் தன்னை வன்னியர் என்று சொல்லுகிற போது, ஒரு முதலியார் ஒரு முதலியார்னு சொல்லும் போது, ஒரு பறையர் ஒரு பறையர்னு சொல்றோம். இதுல என்ன இருக்கு? ஆக இந்த பெயரை சொல்ல சொல்லத்தான் இந்த சமூகம் வந்து விடுதலை நோக்கி போகும்னு ரெட்டமலை சீனிவாசன் சொல்றார். அதன் அடிப்படையில் தான் இந்த பறையர்ங்கிற வார்த்தையை நாம பயன்படுத்துறோம். அண்ணன் சொன்னான்ல, Vengaivayalல Vengaivayalல நாங்க போய் அந்த கலெக்டர் போய் சந்திக்கிறோம். அந்த கலெக்டர் சொல்லுது, ஏங்க அந்த ஊர்ல போய் நாங்க கேட்ட போது அந்த ஊர் ஜனங்க சொல்றாங்க, ஏங்க நாங்க டேங்க்ல இருந்து தண்ணி வாங்கி குடிக்கிறோங்க, அரசாங்கம் அந்த மலம் கலக்கப்பட்ட டேங்க்ல இருந்து குழாயை கட் பண்ணிட்டான், கட் பண்ணிட்டு வேற ஒரு இடத்துல இருந்து குழாயை கொண்டாந்து ஏற்கனவே தண்ணி வந்த குழாயில பொருத்தி தண்ணி வருது. அப்படி தண்ணி வருகிற போது அந்த அடிப்பம்பு இருக்குல்ல பைப்பு, அந்த பைப்புல வச்சு குடத்தை பிடிச்சோம்னா நாங்க திரும்பவும் பீ ஸ்மெல் வர்றதாவே உணர்றோம். ஏன்னா அந்த பீ தண்ணி வந்த பைப்பை ஒண்ணு மாத்தலைங்க அப்படின்னு அந்த ஊர் ஜனங்க சொல்றாங்க.